அண்மை செய்தி வெளியாகி இருக்கிறது. விக்கிரவாண்டி திமுக எம்எல்ஏ புகழேந்தி உடல்நலக் குறைவால் காலமானார் என்கிற செய்தியை தற்பொழுது நாம் அண்மை செய்திகளாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் பரணிராஜ். பரணிராஜ், விக்கிரவாண்டி திமுக எம்எல்ஏ புகழேந்தி காலமாகி இருக்கிறார், விரிவான விவரங்களை சொல்லுங்க.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி திமுக எம்எல்ஏ புகழேந்தி சற்று நேரத்திற்கு முன்னா முன்பாக காலமாகியிருக்கிறார். அவருக்கு வயது எழுபத்தி ஒன்றாகும். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினராகவும் விழுப்புரம் தெற்கு மாவட்ட திமுக செயலாளராகவும் புகழேந்தி பதவி வகித்து வருகிறார். எழுபத்தி ஓரு வயதான புகழேந்திக்கு கடந்த சில தினங்களுக்கு முன்பு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதனையடுத்து கடந்த பத்து நாட்களுக்கும் மேலாக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த புகழேந்திக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் அவருக்கு கல்லீரலில் பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியானது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் இருந்து புகழேந்தி வீடு திரும்பியிருந்த நிலையில் நேற்று விக்கிரவாண்டி அருகே நடைபெற்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்ற திமுக தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்ட புகழேந்தி திடீரென மயங்கி விழுந்தார். உடனே அங்கிருந்தவர்கள் புகழேந்தியை மீட்டு சிகிச்சைக்காக முண்டியம்பாக்கத்தில் உள்ள விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் இன்று காலை திடீரென புகழேந்திக்கு கார்டியாக் அரெஸ்ட் எனப்படும் மாரடைப்பு ஏற்பட்டதாகவும் உடனடியாக பணியில் இருந்த மருத்துவர்கள் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்க முயற்சி செய்தும் அது பலனளிக்காமல் அவரது உயிர் தற்போது பிரிந்திருக்கிறது. விக்கிரவாண்டி திமுக எம்எல்ஏ புகழேந்தி காலமான செய்தி அறிந்ததும் அவரது நெருங்கிய நண்பரான அமைச்சர் பொன்முடி மற்றும் திமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தற்போது குவிந்த வண்ணம் உள்ளனர். காலமான திமுக எம்எல்ஏ புகழேந்திக்கு மனைவியும் ஒரு மகனும் மூன்று மகள்களும் உள்ளனர். அவரது சொந்த ஊரான விழுப்புரம் அருகே உள்ள அத்தியூர் திருவாதி கிராமத்திற்கு புகழேந்தின் உடல் கொண்டு செல்லப்பட்டு பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்படும் என தகவல்கள் தெரிவிக்கிறது. சண்முகவேல்.
விரிவான தகவலுக்கு நன்றி பரணிராஜ்.